அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போ எல்லாத்தோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வர்த்தகம் லாகின் பண்ணினதுமே, ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து லாகின் பண்ணினதுமே உங்களுக்கு எச்சரிக்கை பதிவு அனைவருக்குமே வரும். செபியிலிருந்து உங்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகத்தினால வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் இல்லை தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒரு சதவீதம், அது தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு வெற்றியின் சதவிகிதம் ஒரு சதவீதத்திற்கு உட்பட்டு அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு எச்சரிக்கை பதிவு வருது. அப்போது இதை கொஞ்சம் நம்ம யோசித்தால் உங்களுக்கு தெரியும். ஆப்ஷன் பையராக எடுத்துக்கலாம், ஆப்ஷன் செல்லராகவும் எடுத்துக்கலாம். ஆ மொத்தம் ஆப்ஷன் வர்த்தகம் செய்வதில் நீங்கள் வந்துட்டு ஒரு சதவீதம் தான் வெற்றி வாய்ப்பு, மீதி தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் முதலீட்டை இழக்கிறார்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை பதிவு வருது. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, நம்மளுடைய இதில் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றிய புரிதல் அனைவரிடமும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் ஆப்ஷன் பையிங்கில் நிறைய முதலீடை இழந்து விட்டேன், அதனால் நான் ஆப்ஷன் செல்லராக மாறுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் செல்லர் என்ன சொல்லுவாங்க, நம்ம நிறைய செல்லிங்கில் லாஸ் பண்ணிட்டோம், நான் பையிங்காக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பையிங் எனக்கு சரிப்பட்டு வரல, நான் செல்லிங் போகிறேன் அப்படிங்கிறவங்களோ, இல்லை செல்லிங் சரியில்லை பையிங் போகிறேன் அப்படிங்கிறவங்களோ, நீங்கள் பண்ணுற வர்த்தக முறையில் தப்பில்லை, நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தை நீங்கள் புரிந்து கொண்டதில் தான் தவறு அப்படிங்கிறத முதலில் நீங்கள் உணர வேண்டும். இப்போ நிறைய பதிவு என்ன பார்த்துருக்கேன், சார் ஆப்ஷன் பையிங் வந்துட்டு எனக்கு லாஸ் தருது, நான் ஆப்ஷன் செல்லராக போய்க்கலாம், ஏன்னா செல்லர் தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்த்தா செல் பண்ணிட்டு இருக்கவங்க, சார் நான் செல் பண்ணி செல் பண்ணி வந்து செல்லிங்கில் அதிகமாக வாய்ப்பு, ஆனால் நிறைய லாஸ் பண்ணுறேன், ஆப்ஷன் பையிங்க்கு போகலாமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு முறை அவங்க ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு முறையாக மாறுகிறது. அப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, நம்மளுடைய வர்த்த அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது யாராச்சும் ஒருத்தர் வந்து பை பண்ண சொன்னால் நான் பை பண்ணிடுவேன், யாராச்சும் ஒருத்தர் செல் பண்ண சொன்னால் செல் பண்ணிடுவேன், இல்லை இந்த பங்கு சந்தையே எனக்கு தெரியாது, என்னுடைய நண்பரோ குடும்ப உறுப்பினரோ இல்லை யாராவது ஒருவரின் காரணத்தினால நீங்கள் பங்கு சந்தைக்குள் வந்திருப்பீங்க, பங்கு சந்தை பற்றியே தெரியாது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியும், பை அப்படிங்கிற ஒரு பட்டனை கிளிக் பண்ண தெரியும், அதே மாதிரி செல் அப்படிங்கிற ஒரு பட்டனை கிளிக் பண்ண தெரியும், அதை தவிர்த்து எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வெற்றி பெற முடியும்? நீங்கள் நினச்சி பாருங்க.
இங்கே லாஜிக் ஒன்றே ஒன்று தான் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளணும். இந்த ஆப்ஷன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதனை முதலில் புரிந்து கொள்ள மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நிஃப்டியை பொறுத்தவரை மற்றதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பேங்க் நிஃப்டிக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டாக்குக்கு ஒரு மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அப்போது இதில் அவங்களுடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பதில் சந்தை முடிவு பெறப்போகிறது, இதற்குட்பட்டு முடிவு போகிறது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் நானூற்றி ஐம்பதுக்கும் உள்ள தொலைவு உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா ஐம்பது ரூபாய். இந்த ஐம்பது ரூபாயை ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் தான் பகிர்ந்து கொள்ள போகிறது. ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஜீரோவாக மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ ஐடிஎம் ஆப்ஷன் என்ன, மார்க்கெட் வந்துட்டு இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இப்போ நான் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு இருக்கிறது அப்படியே நான் எடுத்துக்கலாம். அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு டு நானூறு டு ஐநூறு இப்போ எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு இருக்கிறனால இப்போ இதை இப்படி பிரிவினையாக பிரித்து பார்க்கலாம். முதல்ல இதை பார்க்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கால் ஐநூறு புட் இப்படி எடுத்துக்கிட்டால் இதோட விலை நூறுரூபா இருக்கணும். இது பின்னால் கால் வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய் இருக்கணும், புட்டு வந்து நாற்பத்தி ஏழு ரூபா இருக்கணும். இதுதான் லாஜிக். இந்த கணக்கீடை உட்படுத்தி இங்கே விலை உயர்வு அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க, நானூறு கால் எவ்வளோ இருக்குது, நூற்றி பதினைந்து ரூபாய் இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ இருக்கணும், ஐம்பத்தி மூணு ரூபாய் தான் இருக்கணும். அப்போ எவ்வளோ வச்சா இருக்கிறாங்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு அறுபத்தி இரண்டு ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போது இந்த அறுபத்தி இரண்டு ரூபாய் அதிகம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து எதிராளியோட விலையாக கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். அடுத்தது இவங்க எவ்வளோ இருக்காங்க, நூற்றி ஒம்பது ரூபாய் இருக்காங்க. ஆனால் எவ்வளோ இருக்கணும், நாற்பத்தி ஏழு ரூபாய் தான் இருக்கணும். அப்போ இவங்க எவ்வளோ வச்சிருக்காங்க, ஐம்பத்தி மூணு அறுபத்தி இரண்டு ரூபாய். அப்போ பாருங்க, இவங்க அறுபத்தி நாலு ரூபாய். அப்போ இந்த ரெண்டையும் கூட்டுங்க. இப்போ நூற்றி பதினஞ்சு நூற்றி நூற்றி பதினஞ்சு நூற்றி ஒம்பது இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் வந்துட்டு நம்ம நூறு ரூபாயை கழிச்சிட்டா நூற்றி இருபத்தி நாலு இருக்கணும். பாருங்க, இவங்க அறுபத்தி நாலு, இவங்க வந்து அறுபது. அப்போ எவ்வளோ இருக்குது, நூற்றி இருபத்தி நாலு. அப்போது இங்கே கணக்கீடு அப்படிங்கிறது இதில் பிரச்சனை என்ன தெரியுங்களா? இப்போ இந்த நூற்றி இருபத்தி நாலு ரூபாயை ஜீரோ பண்ணணும். எப்போ அப்படின்னா எக்ஸ்பைரி எப்போ, இதோட எக்ஸ்பைரி எப்போ, அந்த எக்ஸ்பைரியில் கடைசி வர்த்தகம் நடைபெறும்போது இதில் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நூறு பாயிண்ட் இப்படி வச்சிருக்கிறோம், இது இப்படியே இருக்கிறது, சந்தை வந்து மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சந்தை இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இருந்தாலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் முற்பட்ட விலை இது இதே மாதிரி தான் இருக்க போகுது. இதுதான் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பையர் அதிகமான டிமாண்ட் அதிகமான சப்ளைனாலேயோ இல்லை அதிகமான வர்த்தகம் நடைபெறுவதனாலேயோ இல்லை அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகுறதுனாலேயோ விலை மாற்றங்கள் அதனால் பாதிப்படையாது. இது வந்துட்டு இதுதான் நடைபெறணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் இதற்குட்பட்டு இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது என்னன்னா, இந்த நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் ஜீரோ பண்ணணுங்கிற கான்செப்ட் இருக்கிறதுனால மார்க்கெட் சைடுவேக்குள்ளே போனதுக்கு அப்புறம்தான் இதை வந்து எளிதாக கரைக்க முடியும். ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அப்ரிசியேஷன் நடக்கணும், டிகேவும் நடக்கணும், அது எல்லாமே நடக்கணும். அப்போ எப்போதெல்லாம் சந்தை, நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சைடுவேக்குள்ளே இருக்கிறாங்களோ அந்த இடங்கள்ல பையர் அப்படிங்கிறவங்களுக்கு வேலையே இல்லை. இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பார்க்கணும். ஒன்பது பதினைக்கு பதினைந்துக்கு சந்தை ஆரம்பமானதுக்கப்புறம் மூணு முப்பதுக்கு முடிகிறது. அப்போ இதிலிருந்து மூணு ஒம்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ள எப்படி பிரீமியம் நகர்வு நடைபெறுகிறது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் ஆய்வு பண்ணணும். நம்மளுக்கு வந்துட்டு இதே இது பாருங்க, சந்தை வந்துட்டு எட்டு புள்ளிகள் நெகட்டிவ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எட்டு புள்ளிகள் நெகட்டிவ். அப்போது நேற்றைய விலையை விட எட்டு ரூபாய் தான் குறைவு. இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கால் அட் மணி முப்பத்தி எட்டு ரூபாயை காணோம். யாரை காணோம்? கால் ஆப்ஷனில் காணோம். ஆனால் மார்க்கெட் எவ்வளோ இறங்கியிருக்கு? வெறும் எட்டு ரூபாய் தான் வீழ்ச்சி. இதே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது புட்டு பாருங்க, எட்டு ரூபாய் வந்து அவங்களுக்கு சாதகம் வீழ்ச்சினால, ஆனால் பத்து ரூபாய் அவங்களும் வீழ்ச்சி. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தென்படுகிறதுனா, பிரீமியம் டிகே எப்படி இருந்தாலும் பிரீமியம் இறங்க போகுது. அப்போ இதனை ஹோல்டு செய்து ஏவரேஜ் செய்து உங்களுக்கு ஒருமுக பயணம் அமைந்ததுக்கு பின் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதை நீங்கள் உணரணும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் ஆப்ஷன் பயிர் ஜெயிக்க முடியும். எப்போதெல்லாம் ஒன் சைடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் சைடு மார்க்கெட் அமைகிறதோ அப்போது மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன வியாபாரம் செய்கிறீங்களோ அந்த வியாபாரம் அந்த இடத்திலிருந்து ரிவர்ஸ், அதாவது பின்னோக்கியும் கூட போகக்கூடாது, அந்த இடத்திலிருந்து முன்னோக்கி வரணும். ஃப்ரண்ட் ஃபார்வர்ட் மூவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நடைபெற்றா மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் பையர் அப்படிங்கிறவங்க ஜெயிக்க முடியும். ஆனால் இதுவரை நம்மளால் உட்கார முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒரு மதுவுக்கு அடிமையானவங்க வந்து ஒரு மது குடிக்கும் இடத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல மதுவை பார்த்துட்டு அவங்களால உட்கார முடியுமா? முடியாது. அந்த இடத்துல என்ன வாங்க, அவங்க கை நடுங்கி அவங்க வந்து அதை குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதை அருந்த ஆரம்பிச்சிருவாங்க, மதுவை அருந்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இதே போல தான் பங்கு சந்தையில் நான் வர்த்தகம் பண்ணுறக்குன்னு வந்துட்டு நான் எத்தனை நேரம் நான் வர்த்தகம் செய்யாமல் காத்திருப்பது அப்படின்ட்டு முதல் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பையோ செல்லோ பண்ணி உள்ள லாக் ஆனதுக்கப்புறம் தான் சந்தை மேல் நோக்கி போகுமா கீழ் நோக்கி போகுமா நம்ம ஆராய்ச்சியே பண்ணுவோம். அதற்கப்புறம் உங்களுக்கு சாதகமாக சந்தை நடைபெறணுங்கிற நோக்கத்திலேயே பார்ப்பீங்க. இல்லை யாரெல்லாம் உங்களுக்கு சாதகமாக காணொலி பதிவு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் புட் ஆப்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா வேர்ல்டு மார்க்கெட்டே இறக்கத்தில் வரணும்னு சொல்லிட்டு எல்லா மார்க்கெட்டையும் நெகட்டிவாக மாறணுன்ட்டு நீங்கள் கடவுள் கட்ட வேண்ட ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் கால் ஆப்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா வேர்ல்டு மார்க்கெட்டே ஏறணும், நம்ம மார்க்கெட் ஏறணும், எல்லா நியூஸ் எல்லாம் குட் நல்ல செய்தியாக கொடுங்க அப்படின்னு எல்லாம் வேண்டுவோம். இது போல் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அப்போது முதல் அதற்குண்டான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இது ஆப்ஷன் பையருக்கு எப்போ வாய்ப்பு அப்படின்னா இதை பல முறை நான் சொல்லியாச்சு. ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ஒன்று அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், இல்லைன்னா அவங்க லாஸை புக் பண்ணணும். இந்த ரெண்டும் பண்ணாத இடத்துல நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தீங்கன்னா அது டிகேவாகத்தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஆப்ஷன் செல்லர் வந்து பயப்படவே இல்லை. அதற்கு ஒரு முழு எடுத்துக்காட்டு பாருங்க. இன்னைக்கு சந்தை வந்துட்டு நேற்றைய, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேற்றைய லோ, அதாவது நேற்றைய லோவை பிரேக் பண்ணி கீழே போயாச்சு. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா மார்க்கெட்டோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா அதற்குள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் ஆய்வு செய்யும் போது தான் அதனை பற்றி புரிதல்கள் பல உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு புட் ஆப்ஷன் அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நான் போடுறேன், உங்களுக்கு இதில் நல்ல புரிதல் ஏற்படலாம். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா லோட் ஆகலை, சரி, முடிந்தால் இன்வெஸ்டிங் டாட் காமில் முயற்சி பண்ணலாம். சந்தை பாருங்க, நேற்றைய ஹை அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஒம்பது, அதற்கு முந்தைய நாள் ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு, நேற்றைய லோ இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழு. இது ஏன் காமிக்கிறேன் அப்படிங்கிறத முதல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மார்க்கெட் வந்து இந்த எஸ்டர்டே ஹையே நம்மளுக்கு கடக்கவில்லை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினாறுங்கிறது அதற்கு முந்தைய நாளோட ஹை. இங்கே பாருங்க, நேற்றைய லோ மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். நேற்றைய ஹை பாருங்க இருபத்தி ரெண்டு ஐநூறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் தான் நேற்றைய ஹை. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய லோ அப்படிங்கிறத பிரேக் பண்ணி இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி மூணு, அப்போ கிட்டத்தட்ட நாற்பது புள்ளிகள் அருகில் இறங்கியிருக்கு. அப்படி இறங்கியும் இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் அப்படிங்கிறது இந்த மணி ஆப்ஷன், இந்த மணி புட் ஆப்ஷன், இதை நன்றாக புரிந்து கொள்ள வேணும். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த மணி ஆப்ஷனாக இருக்கும்போதும் கூட உங்களுக்கு நேற்றைய ஹையை நம்மளுக்கு கடக்கலை. அதே மாதிரி நேற்றைக்கு முந்தைய நாளோட லோ பாருங்க, நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, நேற்றைய லோ நூறு ரூபா. அப்போ நினச்சி பாருங்க, மார்க்கெட் நேற்றைய ஹை கட்ட இல்லை, இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி மூணில் தான் இருக்கிறாங்க. நேற்றைய ஹை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு நானூற்றி இன்னி தொண்ணூத்தாறுங்கிறது இன்னைக்கு ஹை, நேற்றைய ஹை இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினாறு. அப்போது மார்க்கெட் வந்து நேற்றைய ஹையிலிருந்து நேற்றைய ஹையிலிருந்து எழுபது ரூபாய்க்கு கீழே இருக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் இவங்க ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த லோவுக்கு கீழே இருக்கிறாங்க. இது இந்த மணி புட் ஆப்ஷன், இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது நீங்கள் வந்துட்டு அதிக தொகையில் வாங்கியிருந்தா எப்படி இருந்தாலும் என்ன இருக்குது, ப்ரீமியம் கரைவு நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நேற்றைய லோ, மார்க்கெட்டோட நேற்றைய லோவும் நீங்கள் பாருங்க, நேற்றைய லோ எங்கே சொல்லியிருக்கோம், இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழு. அப்போது ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நேற்றைய லோவுக்கு மேலே முடிஞ்சிருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நேற்றைய லோவுக்கு மேலே முடிஞ்சிருக்கிறாங்க. நேற்றைய லோ வந்து இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழு, இன்னைக்கு வந்து முடிந்த இடம் என்ன, இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு. அப்போ நேற்றைய லோவை விட முப்பது புள்ளிகள் மேலே முடிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, நேற்றைய லோ அப்படிங்கிறது ஒரு எண்பத்தி ஏழு ரூபாய், அதிலிருந்து ஒரு சதி சரி பகுதி ஐம்பது சதவீதத்தை காணோம். முடிந்த இடம் லோ போயிருக்காங்க. முடிந்த இடம் அப்படின்னு பார்த்தா அறுபத்தி ஐந்து ரூபாய். அப்ப நேற்றைய லோவுக்கு கீழே கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு ரூபாய்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் காணும், ஒரு முப்பது சதவீதத்தை காணவில்லை. அப்போ சந்தை நேற்றைய ஹையே வந்தாலும் கூட இவங்க கிட்டத்தட்ட இவங்க ஹை வருவாங்களா, இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஆறு ரூபாயில வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. அப்போ பையர் அப்படிங்கிறவங்களும் சரி, செல்லர் அப்படிங்கிறவங்களும் சரி, இது சந்தையோட புரிதலோட உள்ள வரணும். நீங்க செய்ததிலிருந்து நீங்க என்ன வியாபாரம் செய்கிறீங்களோ, நிறைய பேர் ஆப்ஷன் செல்லரை என்ன பண்ணிடுவாங்கன்னா ட்ரெண்டா போயிட்டு இருக்கும், அங்கே போய் செல்லடிப்பாங்க. அதே என்ன ஆகும், திருப்பி திருப்பி மேலே போய் மேலே போய் லாஸ் வந்துடும். அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு கொடுக்கணும், உங்ககிட்ட என்ன இருக்காது, மார்ஜின் அமௌண்ட் இருக்காது, லாஸ் புக் பண்ணுவீங்க. இல்லையா நல்ல இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு முந்நூறு புட்டு முப்பது ரூபா இருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு அறநூறு கால் முப்பது ரூபா இருக்கிறாங்க. இப்போ மார்க்கெட் இங்கே இருக்கிறது, இங்கிருந்து நூற்றம்பது புள்ளி ப்ளஸ் ஆக போகிறாங்க, இங்கிருந்து மைனஸ் நூற்றம்பது புள்ளி ஆக போகிறாங்க. இந்த ரெண்டையுமே செல்லடிங்கம்பாங்க.
ஏதாச்சும் ஒன்று நீங்கள் செல்லடிக்கிறீங்க, அது என்ன ஆகிடும், மார்க்கெட் ஒன் சைடாக திரும்பிடும், முப்பது ரூபா ப்ரீமியம் நூற்றம்பது ரூபா போகும், அப்போவும் நீங்கள் லாஸில் மாட்டிக்குவீங்க. அப்போது இதை எப்போவெல்லாம் உங்களுக்கு சந்தை வாலட்டைல், அதாவது ஒரு முக பயணம், ஒன் சைடு மார்க்கெட் இல்லையோ அந்த இடம் ஆப்ஷன் செல்லருக்கு உண்டான சந்தை தான். அதனை பொறுமையாக நீங்கள் கவனித்தாலே போதும். ஆனால் பையராக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக என்ன வேணும் அப்படின்னா ஒரு முக பயணம். அது எப்போ வரும்னா ஆப்ஷன் செல்லர் வந்து ஒன்று ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், இல்லையா லாஸை புக் பண்ணணும், பேனிக் ஆகிடணும். இங்கே திருப்பி ஒரு கேள்வி வரும், ஆப்ஷன் செல்லர் எப் ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க, எப்போ வந்து லாஸை புக் பண்ணுவாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சிலருக்கு வரும். யோசிச்சு பாருங்க, செல்லர் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன ஆகணும், அவங்க எந்த இடத்துல செல் பண்ணுறாங்களோ அங்கிருந்து வீழ்ச்சி அடையணும். லாஸ் எப்போ வரும், அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்களோ அதுக்கு மாறுபட்டு நடக்கும்போது. அப்போ இந்த இடத்தில் அவங்க எப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க, எங்கே லாஸை புக் பண்ணுவாங்க அப்படின்னு ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோவை நீங்களே ஒரு கணித்து பாருங்க. அப்போவே இது புரிஞ்சுக்க முடியும். இதை நான் சொன்னேன் அப்படின்னா நான் சொன்னது அன்னைக்கு நடக்கலை, நடந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் வந்துட்டு திருப்பி அதை பற்றி புரிதலாக இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பதிவுகளாக பேச ஆரம்பிப்பீங்க. இங்கே நம்ம பண்ணுறது எல்லாமே பரிந்துரை கொடுக்கல, நீங்கள் சந்தையோட பார்வையை மாற்ற நம்ம இது பண்ணுறோம். எல்லாரும் வரைபடத்து மூலியமாக தான் பார்ப்பாங்க, ஆனால் நம்ம வரைபடம் இல்லாமல் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். இதனை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அப்போது ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறனால லாஸுங்கிறது இல்லை, இது வந்து ஒரு கத்தி மாதிரி, அதை உங்கள் பாதுகாப்புக்கும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தவறாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கே அது அபாயமாகவும் முடிஞ்சுக்கலாம். அப்போ பாதுகாப்பாக பயன்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை பற்றி புரிதல் வரணும். நீங்கள் தவறாக பயன்படுத்திங்கன்னா உங்கள் முதலீட்டுக்கு இது இதாகாது. அதனால செல்லர் தான் பெஸ்ட், பையர் தான் பெஸ்ட் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சந்தையை பார்த்து எப்படி அதை உணர்ந்து அதற்குண்டான ரிஸ்க் ரிவார்டு எடுக்கிறீங்களோ இது அனைத்துமே உங்களுக்கு இதாக வரும். அதனால் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது வந்துட்டு தவறாக நினைக்காதீங்க. இது வந்து ஒரு இதை சரியாக கையாண்டால் நீங்கள் முதலீட்டு மேலாண்மை, முதலீடு என்ன செய்கிறீங்களோ அதை விட இது அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது யாரையும் ஈர்க்கும் பதிவு கிடையாது. நீங்கள் தெரிந்து செய்தால் அப்படிங்கிறது, நீங்கள் தெரியாமல் செய்தீங்கன்னா எவ்வளவு முதலீடு போட்டாலும் இது பத்தாது, உங்களை காவு வாங்கி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதை உணருங்கள். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற தாட்டை வச்சுட்டு நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வந்துடாதீங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்கோட கான்செப்டை கொண்டு போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே காமிச்சிடாதீங்க, உங்களை மாற்றிவிடும். இது ரொம்ப ரொம்ப புரிந்து கொள்ளணும். இப்போ வந்து நம்ம நிஃப்டியோட லெவல்ஸை பார்த்துடலாம்.
ஃபியூச்சர்ஸ் மந்த்லி கான்ட்ராக்டோட ஃபியூச்சர்ஸ் பார்க்கணும். நிஃப்டி ஸ்பாட் இருபத்தி ரெண்டு நானூற்றம்பத்தி மூணு, ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு முடிச்சிருக்கிறாங்க. அப்போ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி இருபது புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்குது. இப்போது நான் வந்துட்டு ஆப்ஷன் ப்ரீமியத்தை ஃப்யூச்சரை மந்த்லி ஃபியூச்சர்ஸை பார்க்குறக்கும் நம்ம இதுக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லியிருந்தோம். அது இப்போ கொஞ்சம் அதே தான் இன்னும் சில குறிப்புகளோடு நம்ம போகலாம். இப்போ நம்மளுக்கு எங்கே இருந்தது? நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழில் முடிஞ்சாங்க. இங்கே பாருங்க, அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது காலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு புட்டோட விலை சமமாக இருக்கும் அப்படிங்கிறதா பொருள் இந்த இடத்துல. ஏன்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது இருபத்தி ரெண்டு அறநூறு இதோட மத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. அதனால தான் இது இரநூத்தஞ்சு இருபது. இதை இப்படியும் எடுத்து பார்க்கலாம். அல்லது புட் ஆப்ஷனோட விலை இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, கால் ஆப்ஷனோட விலை இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போது இதை நம்ம கழிக்கணும். அப்போது இருபத்தி ஏழு புள்ளிகள். அப்போ இந்த இருபத்தி ஏழு புள்ளிகள் நம்மளுக்கு புட் சைடு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இருபத்தி ரெண்டு அறநூறுல இருந்து மைனஸ் இருபத்தி ஏழு அப்படின்னு போட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். இப்படியும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இதுவும் சரியாக இருக்கும். அல்லது இருபத்தி ரெண்டு ஐநூறையும் எடுத்துக்கலாம், ஐநூற்றம்பது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கால் சைடு ஃபஸ்ட் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் ப்ளஸ் பண்ணணும், புட் சைடு அதிகமாக இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணணும் ஸ்ட்ரைக் ரேட்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு. அப்போ பன்னெண்டு ஆறு எட்டில் ஒன்று போச்சுன்னா ஏழு, எழுபத்தி ஆறு புள்ளிகள். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் எழுபத்தி ஆறு, அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இதே பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது கால் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, புட்டு வந்துட்டு நம்மளுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா, அப்போ இருபத்தி அஞ்சு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் இருபத்தி அஞ்சு, அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. அப்போ ஃபியூச்சர் இருக்கிறோட விலை இது என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் வித்தியாசம் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது வந்து உள்ள செட்டில்மெண்ட் ப்ரைஸ் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐநூற்றம்பதுக்குள்ளே போகிறேன், இரநூத்தி நாற்பது ரூபா இங்கே காமிச்சிருக்கு. இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வேறுபாடுகள் வந்திருக்கலாம். லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா, செட்டில்மெண்ட் ப்ரைஸ் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கம்மியாக முடிச்சிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு அது சில சிலருக்கெல்லாம் தோணும், நீங்கள் எப்போ சொல்கிறதெல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஆய்வு பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஏன்னா கேள்விகள் எழுப்புவது எளிது, ஆனால் அதை உணர்வதற்காக நீங்கள் வந்து அதை ஆய்வு பண்ண மாட்டீங்க. நம்ம கிட்ட இருந்து பதில் வரும்னு நீங்கள் நினைப்பீங்க. எப்போவுமே பதில் நம்மிடமிருந்து வரக்கூடாது, நம்ம நான் அதாவது இன்னொருவரிடமிருந்து வரக்கூடாது. நீங்களே அதனை பற்றி ஆய்வுகளை செய்தால் மட்டும்தான் இது எளிதாக புரியும். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து போட்டியாளர்களாக இருக்கிறது வந்துட்டு இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருபத்தி ரெண்டு நானூறு புட் ஆப்ஷன். இவங்க யாரோட போட்டி போடுறாங்க? இருபத்தி ரெண்டு ஐநூறு காலோட போட்டி போடுறாங்க. இருபத்தி ரெண்டு நானூறு காலோட போட்டி போடுறாங்க. இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது காலோட போட்டி போடுறாங்க. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இருபத்தி ரெண்டு நானூறுக்கு கீழே ஸ்பாட்டும் சரி ஃபியூச்சரும் இருந்துட்டா அது போட்டி வந்துட்டு புட் ஆப்ஷனுக்கு சாதகமாக போயிடும். இருபத்தி ரெண்டு நானூறுக்கு மேலே சந்தை இருக்கிற வரை, ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் இருக்கிற வரை சந்தை வந்து அதோட சூழ்நிலை வேறையா இருக்கும். அப்போ இந்த இடத்துல சைடுவே மூவ்மெண்ட் இல்லாமல் ஒன் சைடு மூவ்மெண்ட்டாக இருந்துருச்சுன்னா, அது கால் சைடு இருந்துருச்சுன்னா அதோட திறமை வேற மாதிரி இருக்கும். இதை சூழ்நிலை அறிந்து நீங்கள் இது பண்ணணும். இப்போ நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். முதல் இருபத்தி ரெண்டு நானூறுக்கும் இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கும் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு நானூறு புட் அறுபது ரூபா க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது, இவங்க க்ளோசிங் அறுபத்தஞ்சு ரூபா, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தஞ்சு, இவங்க ஹை நூற்றி நாலு ரூபா, அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு, இவங்க ஹை நூற்றி ஆறு, அப்போ இருபத்தி ரெண்டு அறநூறு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படும். இதனை அறிந்து தான் நீங்கள் பண்ணணும். அடுத்தது இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் நானூற்றம்பது புட், அதுவும் இதே எல்லைக்குட்பட்டு தான் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக அமையும். ஆனால் இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது தான் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படும். அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது, இதிலிருந்து நூற்றி முப்பது ரூபாயை காலுக்கு ஆட் பண்ணிட்டா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பது, இவங்க நூற்றி முப்பது ரூபானா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது, இவங்களோட க்ளோசிங் எண்பத்தி எட்டு ரூபாய். அப்போது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது, இவங்களோட க்ளோசிங் எண்பது ரூபா, அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபது. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படும். அடுத்தது நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம், வர்த்தகத்தில் வந்துட்டு ரெண்டு நாளாக ஆப்ஷன் பையர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ தான் வரைபடத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வரைபடம் பார்த்து இங்கே வந்து சைடுவே அதிகமாக இருந்தது, அதனால டிகே ஆனது, சந்தை யாருன்னு பயப்படல, எந்த நியூஸ் இல்லை அப்படி இப்படின்ட்டு எல்லாரும் என்னென்னமோ ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் இது முன்பே நம்ம தெரிஞ்சிட்டோம், ரெண்டு நாளும் ஆப்ஷன் பையருக்குண்டான வாய்ப்பு குறைவாக இருக்கும் அப்படிங்கிற பொருளை நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தோம். அதை அதில் முன்னுரிமையாக சொன்னது நம்ம மறைச்செல்லாம் பேசலை. ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்ட். அடுத்து இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தோம். இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி இப்போவும் நம்மளுக்கு வந்து குறைவாகத்தான் இருக்குது. குறைவாக இருந்தாலே நம்ம என்ன சொன்னோம், ஓடிஎம் ஆப்ஷனை விட ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான் அது ஒரு தாக்கம் கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனை வியாபாரம் பண்ண, அப்போ ஓடிஎம் ஆப்ஷனுக்கு தாக்கம் இருக்கிறது குறைவான வாய்ப்பு இருந்தாலே மார்க்கெட் வந்துட்டு வாலட்டைலாக இருக்கிறக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு இருக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் நம்ம நினச்சது மட்டும் நடக்கும்ல, நம்ம நினச்சதுக்கு அப்பாற்பட்டு நடக்கலாம். நம்ம சில விஷயங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மாற்றாக நடக்குது அப்படின்னா சின்ன நட்டத்தில் வெளியேறுவதற்குண்டான வழியை நம்மளுக்கு தெரிந்து வச்சிருக்கணும். இதை தெரிந்து நீங்கள் வியாபாரம் செய்யலாம். இதனை நீங்கள் புரிந்து கொண்டால் தான் ஆப்ஷன் வர்த்தகங்கிறது புரியும். அதனால் இதனை பற்றி புரிதல் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.